திருப்பதி.
திருப்பதியா? என்ன வயசாது ஐயாக்கு?
நம்ம நாற்பது ஒம்பது என் வயசு.
கை என்னாச்சு ஐயாக்கு?
ரொம்ப ஆள சின்ன பிள்ளையா அச்சு வெள்ளாடி பொம்மை கருத்து அதாவது
ஆ ஆ அப்படியா? பிள்ளைங்களா ஐயாக்கு?
ஒரு பொண்ணு
இந்த பள்ளிவாசல கூட்டுறது நீங்க தான் கூட்டுறீங்களா?
நான்
படுத்துக்கிறீங்களா? ஆ வர்றவங்க யாராவது கொடுத்தாச்சு. ஆ
இனிமே ஓடிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண?
இந்த இந்த கை இல்லாம உங்களுக்கு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கா?
அம்மா வண்டி ஒன்று மீன்.
வண்டி ஓட்டுவீங்களா? நீங்களா தட்டு வண்டி இந்த கை இல்லாமையா?
ஆ ஓடுங்கப்பா.
ஆ இப்ப வண்டி எங்க?
அது வண்டி ஓனர் பிடிங்கி போயிட்டா வேணாம்.
சரிங்களா? ஐயாவுக்கு வந்து ஒரு கை இல்ல, இந்த பள்ளிவாசலை கூட்டி தான் பொழைச்சிட்டு இருக்காரு. அது வர்ற யாராவது வர்றவங்க வந்து பணம் கொடுக்குற வச்சு அவர் பொழைச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் அவரோட நம்பிக்கையை பாருங்க, இந்த கை இல்லைனாலும் நான் என்னால உழைக்க முடியும், எனக்கு ஒரு ரிக்ஷா இருந்தா நான் உழைச்சிருவேன், ஏற்கனவே நான் உழைச்சவன் தான், என்கிட்ட அதுல வந்து வாடகை கொடுக்க முடியாதனால என்கிட்ட இருந்து வண்டியை வாங்கிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட இப்போ வழி இல்லை, எனக்கு நீங்க இப்போ கூட நான் உழைக்கிற தயாரா இருக்கேங்கிறாரு. அப்துல் கலாம் சொன்னார்ல, ஆஹ் கையே இல்லாதவங்க கூட எதிர்காலம் உண்டு வரல, அது இது நம்பிதான். ஒரு கை இல்லைனாலும் அவர் மனசுல உள்ள நம்பிக்கை போல பாருங்க, தன்னம்பிக்கை இருக்கு பாருங்க, அந்த தன்னம்பிக்கையில உழைக்கணும்னு நினைக்கிறா பாருங்க, இதான் உழைப்புக்கு எடுத்துக்காட்டு. சார் இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது நான் ஒரு பையன் மாதிரி நான் இப்ப வந்தேன் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா ஐயா ஒருத்தர் கை இல்லாம கூட்டிட்டு இருக்காருங்க வந்து நின்று பேசுறேன்,
ஆ சரி சரி வண்டி வாங்கினா போதும்.
நான் வாங்கி தரேன், உண்மையா என் நம்பர் தரேன், நீங்க உழைக்க நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக
ஒரு கை வச்சு ஓட்டிடுவீங்களா?
போதுமே.
வண்டி தான் வேணும், ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா உங்க ஆசை நிறைவேறிடும்.
ஆ போ போதும் போதும்.
ஆ உழைச்சி நீங்க உங்களை பாத்துக்குவீங்க.
ஆ சம்பாதிச்சு.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க ஓனர் யாரோ சொன்னீங்கல்ல அவங்கள விட்டுருங்க, புதுசா வண்டி எதுன்னு கேளுங்க, வண்டியை பார்த்துட்டு என் நம்பர் தரேன், நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி சரி சரி
நீங்க சொன்னீங்கன்னா நாளைக்கே கூட நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
சரி சரிங்க.
சரியா? நீங்க வண்டி போய் பார்த்துட்டு ஓகே இருக்குன்னா ரெடியா இருக்குன்னா எனக்கு சொல்லுங்க, நான் வந்து உடனே உங்களுக்கு வண்டி வாங்கி தரேன்.
சரி சரி
முதல் நம்பர் என் நம்பர், இந்த நம்பர் அடிங்க.
சரி சரி.
சரியா? அடிங்க, நான் உடனே வந்து
இது வண்டி மட்டும் வாங்கி நல்லா நீட்டாக போச்சு.
சந்தோஷமா இருப்பீங்க.
சரிப்பா. நீங்கள் என்னை காப்பாற்றுறமா நான் நல்லபடியா
நான் உங்களை காப்பாத்துறேன்னா நீங்க எல்லாரையும் இவ்வளவு வயசுலயும் உழைக்கணும்னு நினைக்கிறீங்க.
உடனே அது பொருள் வாங்கி ஆ
உழைப்புக்கு நான் நான் உறுதுணையா இருக்கேன். சரியா? சந்தோஷமா இருங்க. தண்ணி குடிங்க, என்ன தண்ணி குடிங்க தெரியுமா?
சரி சரி
உங்க செலவுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க, வேற என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. நீங்க போயிட்டு வர்றதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இருங்க வரேன், இருங்க வரேன். நான் போன் எடுக்கலனாலும் ஒரு ரெண்டு மூணு தடவை எனக்கு அடிங்க.
ஆ ஓனர் உட்காந்து அழைக்க சொல்லுவாங்க.
ஆமா, எவ்வளவு சொல்றாருன்னு கேட்டு,
அந்த வண்டியை உட்காந்து அவரே ஃபோன் பண்ண சொல்லுவாங்க.
ஆமா எனக்கு போன் பண்ண சொல்லுங்க.
நம்ம நாளைக்கு நாளைக்கே போய் கொண்டு செஞ்சு வண்டியை கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ம் அடிக்கணும். ஆக்சுவலி உழைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் கையே இல்லைனாலும் உழைக்கணும்னு நினைக்கிறார்ல, இவரை தாங்க பாராட்டணும், இவருக்கு தாங்க நம்ம ஊக்குவிக்கணும், இவருக்கு தான் நம்ம நல்ல வழி பண்ணி கொடுக்கணும்.
ஆ ஆமாம்.
நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
சரியா? சரிங்க, போய் என்ன செய்யணும்?
அதுதான் ஆ பண்ணுவேங்க.
காசை வச்சு முடி வெட்டி சேவிங் பண்ணிடணும். நல்ல ஆள், நாளைக்கு வண்டி ஓட்டுறப்ப புது ஆளா தெரியணும்.
நான் காலையில் நல்லா இருந்தேன்.
சரி, ரைட், ஓகே. நீங்க போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. போயிட்டு வரட்டுமா?
ஆ ஆ போயிட்டு வாங்க.